ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கோபி ஆனியன் சில்லி தான் போட போகிறோம். காலிஃப்ளவரை வச்சு. இதுக்கு நம்ம தேவையான பொருள்னு பார்த்தா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, 2 இனுக்கு கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சோம்பு தேவைப்பட்டால் எங்களுக்கு இந்த சோம்போட டேஸ்ட் பிடிக்கும், அதனால நான் போடுறேன். வேண்டாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆனியன் வந்து நல்லா அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங்காக அப்படி கட் பண்ணி வச்சுருக்கோம். இதையும் இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ போட்டுக்கலாம். இந்த எல்லா மசாலாவையும் ஃபஸ்ட்டு இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன், அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டோம். இப்போ போட்டுட்டு இந்த ஆனியன் இதையும் எல்லாம் இதுலேயும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சரவணா சிக்கன் 65 பவுடர்னு இருக்குது, இதையும் நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த பவுட்ரு இப்படி தான் இருக்கும். இதையும் நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். 65 மசாலா இதுக்கு தேவையான அளவு. இது ஒரு 50 கிராம்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மசாலாவையும் இதில் சேர்த்துக்கிட்டோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 50 கிராமு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட வந்து ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு இருக்குது பைண்டிங்காக, அதையும் இதில் சேர்த்துக்கிறோம். அவ்வளோதான், இதை கலக்கிட்டு வந்துடுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படின்னா நம்ம ஆனியன் நம்ம எல்லா மசாலாவும் போட்டு பைண்டிங் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் இதை நல்லா ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்போ எண்ணெயில் எடுத்து போட்டுக்கலாம். காலிஃப்ளவர் ஆனியன் சில்லி தாங்க நம்ம இப்போ போட போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸு. இதுக்கு ஒரு டீ ஒரு காஃபி குடிச்சிட்டு இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு சிம்பிளான ரெசிபி, ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக எம்மியாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்த்துக்குவோம். எண்ணெய் காஞ்சிக்கிட்டே இருக்குதுங்க. இப்போ நம்ம வந்து இதை ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா பைண்டிங் பண்ணி ஊற வச்சு வச்சா தான் அந்த டேஸ்ட் அப்படியே இருக்கும். இல்லைன்னா அதோட ஒட்டாது அந்த மசாலா. அதுக்காக தான் அது நல்லா இது பண்ணி வச்சுக்கோம். இப்போ இதை இப்படி நல்லா எண்ணெயை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். வேகட்டும், பொரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆனியன் கோபி, அதாங்க cauliflower onion cauliflower chilli 65 ready ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க இது, செம்மையாக இருக்கும். உடனே ரெடி பண்ணிடலாம். இந்த பொருள்லாம் மசாலா மட்டும் வாங்கி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு போட்டோம்னா உடனே ரெடி ஆயிருங்க. ஒரு டீயோட ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ், குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாங்க, காலேஜ் போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப பிடிக்குங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் போய் கண்ட கண்ட ஆயிலெலாம் அது எதில் போடுறாங்கன்னெலாம் தெரியாது. அதனால் நம்ம நேச்சுரலாக வீட்டில் செய்கிறது தாங்க நல்லது, ஹெல்த்தி கூட, பிள்ளைங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தாகவும் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் செஞ்சு கொடுக்க பாருங்கள். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்துட்டோம். அடுத்தது இதை போட்டுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம இந்த கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம பாருங்க டீ 2 கிளாஸ் போட்டு வச்சிட்டேன். இந்த சில்லிக்கு வந்து இப்படி ஆனியன் வச்சுட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். டெக்கரேட் பண்ணியாச்சு. இதோட ஒரு டீ ஸ்நாக்ஸ் செம்மையாக இருக்குங்க. இந்த டீயோட இதோட சாப்பிட்றதும்போது செம்ம இதாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க, கறக்கு முறக்குன்னு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், ஃபீட்பேக் இது சொல்லுங்கள். Okay, thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.